Welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தூதுவளை ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தூதுவளையில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. அது சளி இருமலுக்கு அவ்வளோ நல்லது. தூதுவளை பற்றி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தூதுவளையில் அவ்வளோ கால்சியம் இருக்குது. ஒரு கைப்பிடி அளவு தூதுவளை எடுத்து வச்சுருக்கோம். ஒரு சின்ன அளவு புளி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு தக்காளி, பூண்டு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் துவரம்பருப்பு, கொத்தமல்லி, மிளகு, சீரகம் இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். மிளகு கொஞ்சம் கூட அதிகமாகவே போடுங்க. அப்போ ஒரு சின்ன துண்டளவு இஞ்சி போடணும். இஞ்சி நம்ம ஆட் பண்ண ஆட் பண்ணணும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டு நம்ம அந்த மசாலாவை திரிச்சிக்கலாம். இப்போ அந்த மசாலாவை ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இதெல்லாம் ஒன்றா போட்டு மிக்சியில் போட்டு கொஞ்சம் நல்லா திரிச்சிக்கலாம். திரிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையை ஆட் பண்ணி நல்லா திரிச்சிக்கலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணியாச்சு. இப்போ க கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகை போட்டு நல்லா தாளிச்சிட்டு ஒரு வத்தல் கிள்ளி போடணும். அதுக்கப்புறம் ரெண்டு கருவேப்பிலை, தக்காளி எல்லாம் ஆட் பண்ணி நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கிட்டு திரும்பி அந்த மசாலாவை ஆட் பண்ணலாம். மசாலாவை ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு சிம்லேயே வச்சு வதக்குங்க. தூதுவளை வந்து உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. அதில் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம எலும்புக்கும் ரொம்ப நல்லது. தூதுவளை எவ்வளோ பொடிசாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடிசாக கட் பண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. மல்லி இலைலாம் ஆட் பண்ண வேண்டாம். மல்லி இலை ஆட் பண்ணால் தூதுவளையோட மருத்துவ குணங்கள் தெரியாமல் போயிடும்ல. அதனால் நம்ம மல்லி இலை ஆட் பண்ண வேண்டாம். தூதுவளையை மட்டும் ஆட் பண்ணி செய்யுங்க. இப்போ மசாலாவை போட்டு நல்லா கிளறிக்கலாம். நல்லா கிளறிட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கிளறிட்டு நம்ம கொஞ்சோண்டு ஒரு புளி எடுத்து வச்சுருந்தாலும் அதை நல்லா கரைச்சி அந்த புளி கரைசலை ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான அளவு, நான் ஒரு மூணு ஆளுக்கு தேவையான அளவு ரசம் வச்சுருக்கேன். அந்த அளவுக்கு தான் நான் புளி ஆட் பண்ணியிருக்கேன். புளி ரொம்ப போட்டால் அது நல்லா இருக்காது, புளி தண்ணி மாதிரி ஆயிரும். அதனால் புளி வந்து ஒரு அளவாக ஃபஸ்ட்டு காமிச்சேன்னா உங்களுக்கு அந்த அளவு மட்டும் மூணு அளவு மூணு வச்சுக்கோங்க. வாட்டரை ஆட் பண்ணுறோம். நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் போட்டால் தான் நல்லா வாசமாக இருக்கும். அதை போட்டு நல்லா கலக்கி விடுங்க. நல்லா வெள்ளையாக முறை கூட்டிகிட்டு அப்படியே வரையில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். கொதிக்க விட்டால் அந்த ரசத்தோட சுவையே போயிடும். அதனால் அதை நல்லா ஒயிட்டாக நான் வந்துட்டு அப்போ அந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தூதுவளை ரசம் தயார். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.